அன்பானவர்களே, இந்த 2025 எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு பல பேர் கண்கொத்தி பாம்பாக உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம போகிறோம், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்டேஷன், ஒரு ஸ்டேஷன் உள்ளே வரும்பொழுது அந்த போர்ட்டர் வேலை பண்ணக்கூடிய நபர்கள் ரெடியாக உட்காந்துருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரெயின் வரும்போது டக்குன்னு ஓடி போய் அவங்கக்கிட்டேருந்து அந்த பேசஞ்சர்ஸ்கிட்டேருந்து வந்து பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். சப்போஸ் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக உக்காந்துட்டாங்கன்னா வேற ஆள் முந்திட்டு போயிடுவான், இவங்களுக்கு வேலை கிடைக்காது. அதாவது கண்கொத்தி பாம்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த 2025 கண்கொத்தி பாம்பாக இருந்து வேலையை ஏற்கப் போகும் ராசிகள் எவை அப்படிங்கிறது தான் இப்போ டாபிக். இந்த 2025 24 23 கடந்த 5 வருஷமாக 7 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய ராசிகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சில பேர்த்துக்கு ரிஷபராசியில் பிறந்தவங்க கூட வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இந்த தடவை இந்த 2025 எந்தெந்த ராசிக்கு வேலை கிடைக்கும், அந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்களுக்கு. ஆனால் மேஷ ராசி நண்பர்களுக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டாரு, வேலை பறிபோகுமா அப்படின்னு கேட்டால், பண கஷ்டம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் பண கஷ்டம் ஏற்படாது. உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு சின்ன சூக்ஷ்மத்தை சொல்லி கொடுக்குறேன். ஒரு சின்ன அந்த பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தை விட்டு, ஃபேமிலியை விட்டு, அப்பா அம்மாவை விட்டு, கணவன் மனைவியை விட்டுட்டு வேறு ஊரில் போய் வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஒரே ஊர்லேயே இருக்கீங்கன்னா நீங்கள் வேற ஒரு இடத்துல ஒரு ரூம் எடுத்து தங்கணும், இல்லை ஒரு பேயிங் கெஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மாவை விட்டுட்டு உங்கள் பாட்டி வீட்லேயோ இல்லை சித்தப்பா வீட்லேயோ இல்லை பெரியப்பா வீட்லேயோ போய் தங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இருந்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் 2ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்குது. ஒன்றா குடும்பத்தை விட்டு பிரியணும், இல்லை பண கஷ்டப்படணும், வேலை இல்லாமல் இருந்து பண கஷ்டப்படணும், இல்லாட்டி வார்த்தைகளால் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இது மூணுல தான் உங்களுக்கு பிரச்சனை. இந்த மூணுல நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வேலையை வந்து வேற ஊரில் வாங்கிட்டு அந்த ஊரில் போய் செட்டில் ஆகிட்டீங்க டெம்பரவரியாக ஒரு 2 வருஷத்துக்கு. அந்த காலத்தில் அங்கே கிராமத்தில் சொல்லுவாங்க, அப்பாவும் பையனும் ஒரே ஜாதகமாக, ஒரே நட்சத்திரம், பையனை வேற ஊருக்கு அனுப்பு, இல்லாட்டி உன் புருஷனை வேற ஊருக்கு அனுப்பு, ஒரே வீட்டில் தங்கக்கூடாதும்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரே வீட்டில் தங்கக்கூடாதுன்னு இல்லை, அது வேற எங்கே போய் தங்குவாங்க, வேலை விஷயமா வெளியூருக்கு போகிறது நல்லது. ஸோ அதனால் மேஷராசிக்கு வேலை வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரொம்ப அமோகமாக இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் இந்த மேஷராசிக்கு என்னென்னா, உங்களை இப்போ சம்பாதிச்சுட்டு இருக்கிறத விட ஒரு பெரிய எலவேட்டட் பொசிஷனில் சம்பாத்தியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் செலவு ஜாஸ்தியாகும். ஏன்னா நீங்கள் வெளியூரில் போய் தங்க போகிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு உடம்பு படுத்தும். உடம்பு படுத்துறதுனால மருத்துவ செலவுகள் ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுனால அப்பாவை விட்டுட்டு அம்மாவை மட்டும் கூட்டிகிட்டு வச்சுப்பீங்க, இல்லை அம்மாவை விட்டுட்டு அப்பாவை மட்டும் கூட்டி வச்சுப்பீங்க, இல்லை பாட்டி தாத்தாவை கூட்டி வச்சுப்பீங்க. செலவுகள் ஜாஸ்தி ஆகும். அதாவது வேண்டாங்கிற செலவுகள் ஏற்படக்கூடிய, மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் மேஷராசி நண்பர்களுக்கு வெளியூரில் வேலை கிடைச்சதுன்னா வருமானம் இருக்கும், ஆனால் செலவுகள் ஜாஸ்தி ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. ஏன்னா ஜென்ம குரு இப்போ வந்து உங்களுக்கு வந்து இருக்காரு. மே மாதம் 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறாரு. வருமானம் இரட்டிப்பாக வேண்டும். ஏன்னா 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சியாகி 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு. 10ஆம் இடம் உங்களுக்கு கர்மஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கடந்த 2 வருஷமா வேலை இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த 2025 பிட்வீன் மார்ச் டு மேக்குள்ளார வேலை கிடைக்கும். அப்படி சப்போஸ் தள்ளி போச்சுன்னா அக்டோபருக்குள்ளே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபருக்கு மேலேயும் வேலை கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தவாளுக்கு வேலை மாற்றம், வேலையில் முன்னேற்றம், பதவியில் முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்கள். பொதுவாக மிதுன ராசிக்கு வந்து சனி கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா யோகாதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, அவர் 10ஆம் இடத்துக்கு போறாரு. அந்த 10ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கார். 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல ராகு இருக்காரு. ராகுவோடு சேர்ந்த சனி உங்களுக்கு பதவியில் உயர்வை தருவார். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி ப்ரொமோஷனை கொடுப்பாரு. ப்ரமோஷன் கிடைச்சா கூட உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இல்லாமல் இருந்திருக்கும், அந்த இன்க்ரிமெண்ட்டையும் கொடுப்பாரு. சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. ஃபாரின்ல போய் வேலை பண்ணணும்னு ஆசைப்படுற மிதுன ராசி நண்பர்கள்லாம் இப்பொழுது அமோகமான பலன்களை அடைவார்கள். உங்களுடைய அறிவு திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்கள். கடந்த ஒரு 2.5 வருஷமா பணம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, வார்த்தைகளால் சண்டை, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள், வேலையை விட்டுட்டு இருக்கு. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் சொந்த பிஸ்னஸை அதை கவனிக்க முடியாமல், எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஏக்கர் நிலம் இருக்குது. ஆனால் அந்த 15-20 ஏக்கரும் கடந்த 1.5 வருஷமாக தரிசாவே கிடக்கு. என்னன்னு கேட்டால் வீட்டில் பிரச்சனை. ஏன்னா 2ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. வேலை போயிட்டு வேலை பண்ண முடியாமல், தொழில் பண்ண முடியாமல், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையினால பிரிந்திருந்து பணப்புழக்கம் குறைந்து கடன் எதிரிகளை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை அவர் அமைச்சுக்கிட்டார். அவர் அமைக்கல, சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அவருக்கு இப்போ நல்ல நேரம். அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் வேலை கிடைத்து பணப்புழக்கம் அதிகரித்து குடும்பத்தில் பிரிவினைகள் இருந்தால் அந்த பிரிவினைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். இதனால உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு வேலை கிடைச்சதுன்னா எவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறது பார்த்தீங்களா? ஸோ வேலைக்காக எடுக்கும் முயற்சிகள், பிஸ்னஸ், நீங்கள் எடுக்கக்கூடிய பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் என்கிட்ட பணமே இல்லைன்னா அதுக்கு பணம் உதவி பண்ணுறதுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சனி வரார், பாக்கிய சனியாக வராரு. இதனால் இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைந்து அந்த நண்பர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம், சார் என்ன சார் 7ஆம் இடத்துக்கு சனி வரார், எப்படி சார் எங்களுக்கு வேலை கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். 9ஆம் இடத்துல இருக்கிற குரு 10ஆம் இடத்துக்கு வரார் மே மாதம். அவர் 10இல் குரு பதவி மாற்றம், பதவி ஏற்றம், உங்களுக்கு பதவியை கொடுப்பார். என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா அங்கே போயிட்டு கூட இருக்கிறவங்களால சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய, மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ கன்னிராசி நண்பர்களுக்கு பதவியை கொடுத்துருவாங்க. இந்த அனுபவம் இல்லாத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு பதவியை கொடுத்தா என்ன பண்ணுவோம்? ஒரு அனுபவமே இல்லாத ஒரு மனுஷனை கொண்டு போயிட்டு ஒரு மந்திரியாக உட்காத்த வச்சா என்ன பண்ணுவார்? அவர் ஆட்டம் போடுவார், எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவார். அந்த பக்குவம் வேணும். அந்த பக்குவம் இருந்தால் மட்டும்தான் மந்திரியாக இருக்கலாம், ஒரு மேனேஜராக இருக்கலாம், ஒரு கம்பெனி ஓனராக இருக்கலாம். சின்ன பசங்க கம்பெனி ஆரம்பித்தாங்கன்னா இந்த ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குழந்தைங்களுடைய வெள்ளாமை விலை போகாது அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட ஆக்சுவலாக நல்ல வார்த்தை, எனக்கு சொல்ல தெரியல. ஸோ குழந்தைகளுடைய வெள்ளாமைங்கிறது வந்து விவசாயத்தில் வரக்கூடிய அந்த பயிர் வந்து அவங்க அந்த குழந்தைங்களுடைய இது வந்து விலை போகாது அல்லது மார்க்கெட்டுக்கு போகாது, சந்தைக்கு போகாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு அவங்களுக்கு பக்குவம் இல்லை அப்படின்னா இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் உங்களுக்கு பதவி கிடைச்சாலும் அதை அனுபவிக்க முடியாத பதவி வரும், ஆனால் கூட இருக்கிறவங்களால சண்டைகள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்கள் 4ஆம் இடத்திலிருந்து தசமஸ்தானத்துக்கு சனி பார்வையை கொடுத்ததுனால உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுலேயே ஒரு தடை ஏற்படுத்திட்டு இருந்தார். உடம்புல அசதி, தாயாருக்கு ஆரோக்கியத்தில் கஷ்டம், பூர்வீக சொத்துல தடங்கள், இதனால உங்களுக்கு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. உங்களால் you are not able to project yourself in the job. உங்களால் உங்களை வெளிப்படுத்திக்க முடியல. உங்கள் வேலையில் நீங்கள் பெரிய ஆள்னு காமிக்கணும்ல, அந்த பெரிய ஆள்னு நீங்கள் காமிச்சிக்க முடியல. பெரிய ஆள்னா பெரிய ஒரு திறமை உள்ளவர் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாத காலகட்டமாக கடந்த 2.5 வருஷம் இருந்தது. இப்போது அந்த திறமையை கொடுத்து செல்வாக்கை உயர்த்தி பதவி உயர்வை பெறக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அடுத்தது தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்திற்கு சனி வந்து தசமஸ்தானத்தை பார்க்கிறாரு. தசமஸ்தானம்ங்கிறது வந்து சனி பகவானுக்கு எதிரியோட நண்பனோடைய வீடு. ஆனால் புதன் வந்து சனி பகவானுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆனால் உங்கள் ராசிநாதன் குருவுக்கு எதிரியோட வீடு. எதிரி வீட்டிலேருந்து, குருவோட வீட்டிலேருந்து தனுசு ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசியிலிருந்து 10ஆம் இடத்தை நட்பு கிரகத்தினுடைய வீட்டை பார்க்கறதுனால அந்த இடம் கெடுத்தலை தராது, அந்த இடத்தை கெடுக்க மாட்டார். அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், பதவி கிடைக்கும், பதவியில் ஏற்றம் கிடைக்கும், வருமானம் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு இழந்த மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்கும். ஸோ 2025இல் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சுய தொழில் அமையும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் அமையும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மேஷம், Rishabam, Mithunam, Kadakam, கன்னி, விருச்சிகம், Dhanusu இந்த ராசிக்காரர்களுக்கு. இதில் நீங்கள் கேட்கலாம், சார் துலாம் ராசிக்கு அமையாதா அப்படின்ட்டு. துலாம் ராசிக்கு ஏற்கனவே இருக்கிறது அப்படியே ஸ்டேட்டஸ் மெயின்டைன் ஆகும், புதுசாக அமையாது. புதுசாக முயற்சி பண்ணும்பொழுது கொஞ்சம் கடினமாக முயற்சி பண்ணணும், அக்டோபருக்கு மேலே தான் வரும். அதனால் துலாம் ராசி நண்பர்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சட்டிலாக இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஸோ இந்த ஆண்டு 2025இல் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த ராசிகளில் சொல்லப்பட்டுள்ள நண்பர்கள் மேஷம், Rishabam, Mithunam, Kadakam, கன்னி, விருச்சிகம், Dhanusu ஆகிய ராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகும்.